அதாவது இன்றைக்கு அதனால இன்னைக்கு பாருங்க கண்காட்சி பொருளாயிட்டு என்னது என்னது கலப்ப மாட்டு வண்டி எல்லாம். பணகுடி வந்த வண்டி, பணகுடி வந்த வண்டி, என் வண்டி என்று ராஜயோகா பாடு வண்டி. ராஜயோகா பாடு. தானன் நானே தானன் நன்னே தானன் நானே தானன் நானே தானன் நன்னே தானன் நன்னே தானன் நன்னே. காலையும் நல்ல கால என் கால ரெண்டோ கண்ணுக்கு இனிய கால. காலையும் நல்ல கால என் கால ரெண்டோ தூத்து கொடி மூத்து கால. அவங்க மக்களே, நீங்களும் லெவன்த்தா டென்த். ஆனா தமிழருடைய பண்பாடுகள் எல்லாரும் அழிஞ்சிட்டு இருக்குது, மறைஞ்சிட்டு இருக்கு. அப்படியே அப்படியே இல்லையா? சரி, பரோட்டா பிரியாணி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? பரோட்டா பிரியாணி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? சாப்பிடக்கூடாது. நாம தமிழர்கள் அரபு நாட்டு உணவுகளான பரோட்டாவும் பிரியாணியும் இன்று வெரி குட். அதே போல ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ் சாப்பிடக்கூடாது. ரெண்டு எங்களுக்கு சைனாக்காரன் சாப்பிடும். அடுத்தவங்க பானிபூரி, பேல்பூரி, அது பேர் என்ன பேரு? சை. பேச கேட்க முடியாது. அந்த பானிபூரிய பேல்பூரி இன்னைக்கு நம்ம ஊர் கோவில் கொடை விழாக்கள்ல, அதாவது இரவு நேரங்கள சுண்டலும் சுக்கு காப்பி சாப்பிடும், அது உடலுக்கு நல்லது. ஆனா பானிபூரிய பேல்பூரியும் உடலுக்கு கேடானது. உடலுக்கு கேடா கேடு இல்லையா? ஆனா அது சத்து கிடையாது, சரியா? அதே போல பரோட்டா வந்து மைதா மாவு, மைதா மாவுங்கிறது அதுவும் உடலுக்கு கேடானது.
நோய் இல்லாமல் வாழ வேண்டும். அப்ப நோய் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை மாற்றி அமைக்க வேண்டும். நாம் எல்லாரும் அடுத்த தலைமுறை இல்லையா? அப்போ நம்மளுடைய கலைகளையும் நாம் வந்து கற்றுத் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பிற மாநில கலைகளுக்கும் பிற மாநில உணவுகளுக்கும் நாம் எல்லாம் ஆகையால் அதிலிருந்து நம்ம விடுபட வேண்டும் என்றுதான் தமிழன்டா இயக்கம் கலைக்குழுவினுடைய நோக்கமாகும். நான் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை போய் இது குறித்து தான் பல்வேறு கருத்துக்களை மக்களுக்கு பரிசாற்றி வருகிறோம். ஆகையால் அனைவரும்.